அமைச்சர் நேரு கலியுக வரதராஜ பெருமாளை தரிசித்தார். அரியலூர் அருகே கல்லங்குறிச்சியில் அமைந்துள்ள தென் திருப்பதியான கலியுக வரதராஜ பெருமாள் கோவிலில், புரட்டாசி மாதத்தின் மூன்றாம் சனிக்கிழமையையொட்டி இன்று ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பள்ளி காலாண்டு விடுமுறை என்பதால் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பெருமாளை தரிசிக்க நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் “கோவிந்தா கோவிந்தா” எனும் கோஷங்களுடன் வழிபாடு செய்தனர். பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனையும் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் தஞ்சாவூர், சேலம், ஆத்தூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், கும்பகோணம், கள்ளக்குறிச்சி, திட்டக்குடி, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திரண்டனர். பக்தர்கள் வசதிக்காக அரியலூரிலிருந்து கோவிலுக்கு ஏராளமான அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இந்நிகழ்வில் அமைச்சர் நேரு கலியுக வரதராஜ பெருமாளை தரிசித்து சிறப்பு வழிபாடு செய்தார். அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராஜா.
வாங்கம்மா, வாங்கம்மா, பார்த்துட்டு வாங்கம்மா, பார்த்துட்டு வாங்கம்மா. வாங்கப்பா, பார்த்துட்டு வாங்க, சாமியை பார்த்துட்டு வாங்க.